السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون. آمنا بالله. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, பல சமயங்களில் நம்முடைய பேச்சு, நம்முடைய வார்த்தை அதுவே ஒரு சிறிய பிரச்சனையை ஊதி பெரியதாக ஆக்கிவிடுகிறது. அதுபோல சமயங்களில் இஸ்லாம் நமக்கு ஒரு அறிவுரையை கூறுகிறது. பல சமயங்களில் நாம தலையிடுகிற அந்த தலையீடு, நாம வெளிப்படுத்துகிற அந்த வார்த்தை சிறிய பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக மாற்றி விடுகிறது. அதற்கு ஒரு தீர்வு காணாமல் அப்படியே தடுமாறுகிற நிலை வந்து விடுகிறது. இப்ப இது போன்ற நேரங்களில் இஸ்லாம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதுபோல நம்முடைய பெரியோர்கள் பெருமக்கள் ஒரு அழகான தீர்வை தருகிறார்கள். என்னவென்றால், சில சமயங்களில் ஒரு விஷயம் தெரிந்தாலும் அதை தெரியாதது போல் நீங்கள் அமைதியாக இருந்து விட்டால் அது தீர்வாக அமையும். பெரிய நிகழ்வு இல்லையா? சூரா யூசுப்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் அப்படியே அந்த சூரா முழுக்க வரலாறு வியாபித்து வருகிறது. ஆக மொத்தம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு சிறுபிராயத்திலே மிகப்பெரிய ஒரு மோசடி செய்தார்கள், ஏமாற்றினார்கள், பிள்ளையை கொண்டு போய் கிணற்றுல போட்டாங்க. அதற்கு பின்பு அவங்க பல இடங்களில் மாறி ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி மிஸ்ருடைய அந்த நாட்டிலே ஈஜிப்தில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக, ஒரு மன்னருக்கு நிகரான ஒரு பொறுப்பில் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நிதி அமைச்சராக, உணவுத்துறையினுடைய பொறுப்புதாரியாக இருக்கிறார்கள். வரலாறு அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுகிறது. அந்த வெர்ஷன் 2 என்று சொல்வது போல முதல்ல உள்ள வெர்ஷனில் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? அடிமையாக விற்கப்பட்டார்கள். அங்கே இருந்த ஒரு மன்னருடைய வீட்டில் அவர்கள் பணியாளராக பணியாற்றினார்கள். பின்பு வெர்ஷன் 2வில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு உணவுத்துறையினுடைய மந்திரியாக, அந்த நாட்டினுடைய நிதி அமைச்சர்ங்கிற ஒரு பெரிய பொறுப்புல அல்லாஹ் அவர்களை அமர்த்தினார்.
இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் வாழ்ந்த பூமியில பஞ்சம் ஏற்பட்டது, உணவிற்கான தட்டுப்பாடு உண்டானது. மழை இன்மையினால் தானியங்களுடைய அந்த வரத்து இல்லை, வளர்ச்சி இல்லை, உற்பத்தி இல்லை. பக்கத்திலே மிஸ்ரிலே அங்கே பரக்கத்தான முறையில உணவு தானியங்கள் இருப்பதாக அங்குள்ள குடோனிலே அங்க இருக்கக்கூடிய அந்த உணவினுடைய பொறுப்புதாரி நிதி அமைச்சர் நல்ல முறையிலே கொடுப்பதாக கேள்விப்பட்ட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன்கள் 9 பேரையும் அனுப்பி வைக்கிறார்கள். நீங்கள் சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த நிதி அமைச்சரிடத்தில் நீங்கள் தானியங்கள் வாங்கி வாருங்கள். 9 பேருமே வர்றாங்க. அந்த 9 பேரை பார்த்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரிந்து விட்டது, இவர்கள் நம்முடைய சகோதரர்கள், இவர்கள் நம்முடைய சகோதரர்கள் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்க செஞ்ச அந்த வேலைங்கிறது இவருடைய சிறுபிராயத்துல, இப்ப இவங்க பெரிய ஆளாக இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியல. யதார்த்தம் உண்மைதானே. நம்முடைய சிறுபிராயத்தினுடைய அந்த போட்டோவையும் இப்ப இருக்கிற தோற்றத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா பெரும்பாலும் சம்பந்தம் இருக்காது. நாம அது எவ்வளவு கியூட்டா இருக்கும் அப்படின்னு நினைப்போம் சமயத்துல, எவ்வளவு சுமாரா இருக்கும், இப்ப நல்ல கியூட்டா மாறிட்டோமே அப்படின்னு நினைக்கிறதும் உண்டு. அப்போ அந்த மக்களுக்கு தெரியல அந்த சகோதரர். அவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மெதுவா அதை இது பண்ணி அவங்க வந்து ஒரு வேலை ஒண்ணு பண்ணாங்க. அதாவது சொன்னாங்க, அந்த இரண்டாவது முறை வரும்போது அந்த சகோதரரை சின்னவரை அழைத்து வரும்போது அந்த தானியத்தை அளக்கக்கூடிய அந்த அளவை இது இருக்கு இல்லையா, பாத்திரம், அந்த தானியங்களை அளப்பதற்கு ஒரு இதுவா வச்சிருப்பாங்க, மரக்கால் மாதிரி பக்கா மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க, ஒரு அளவை பொருள். அதை வந்து மெதுவாக சகோதரருடைய அந்த பையில அவங்க போட்டுருவாங்க. எதுக்குன்னா சகோதரர் இங்க தங்க வைக்கலாம், சின்னவர் புன்யாமின்கிறவர் இங்க தங்க வைக்கலாங்கிற நோக்கத்துல போட்டுருவாங்க. அதை போட்டுட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே திருப்பி அந்த கூட்டத்தாரை அழைத்து, நீங்கள் வந்து திருடி விட்டீர்கள் என்று சொல்ல, இல்ல இல்ல நாங்க திருடவெல்லாம் இல்ல, இல்ல மன்னர் அந்த அளந்து போடுகிற அந்த பாத்திரத்தை காணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியில கரெக்டா பென்யாமீனுடைய அந்த பையில இருந்துச்சு அந்த சின்ன இது, நம்ம வீட்டுல அரிசி அளந்து போடுறோம் அந்த மாதிரி சின்னது ஒரு சில்வர் இது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய திட்டம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த ஏற்பாடு. உடனே அந்த 9 சகோதரர்கள் எப்படி மாறிட்டாங்க, இந்த பையன் திருடி இருப்பான், இவருடைய சகோதரர் அப்படித்தான் அப்படி இருந்தாருன்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாமையே சொல்றாங்க. அவங்க இவர் திருடி இருக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இவருடைய சகோதரர் அப்படித்தான் இருந்தாரு அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உள்ளுக்குள்ள அதை மறைச்சு கொண்டாங்க. இல்லப்பா நீங்க எல்லாம் மோசம், நீங்க தான் தப்பு செஞ்சீங்க அப்படின்னு அந்த இடத்துல வெளிப்படுத்தல. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், فَأَسَرَّهَا يُوسُفُ நஃப்ஸிஹி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளையும் அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த செய்திகளையும் மனதிற்குள் மறைத்து வைத்துக் கொண்டார்கள். வலம் யுப்திஹா லஹும், அவங்களுக்கு அதை வெளிப்படுத்தல். ஏன்? சில சமயத்துல ஒரு விஷயம் நமக்கு தெரிந்தாலும் தெரியாதது போல் நம்மை நாம மாற்றிக்கொள்வது ஒரு தீர்வு. இல்லைன்னா அதுவே பெரிய பிரச்சனை ஆயிடும். நாம ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு சொல்ல அதுவே பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்ப இதுல இருந்து நமக்கு தெரியுது, நம்ம குடும்பத்திலேயோ நம்ம சொசைட்டிலேயோ நம்ம கம்பெனிலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா, ஒருவர் தப்பு செஞ்சதாகவே நமக்கு தெரிந்தாலும் கூட அவர் எப்பொழுதும் தப்பு செய்கிற ஆள் அல்ல. அதனால அவரை நாம வந்து அவருடைய அந்த தவறை வெளிப்படுத்தி அவரை கேவலப்படுத்தி அவருடைய குடும்பத்தாருக்கு ஒரு பெரிய பகையை வளர்ப்பதை தவிர்த்து விட்டு அப்படியே கண்டும் காணாதது போல தெரிந்தும் தெரியாதது போல நடப்பது குர்ஆனுடைய ஒரு நடைமுறை. அப்படியே பிற்காலத்துல வாங்க, மன்னர் மஹ்தி அப்படின்னு ஒரு அரசர் இருந்தார். இந்த அப்பாசியா கலீஃபாக்கள்ல உள்ளவர் மன்னர் மஹ்தி. அநேகமாக என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய தகப்பனார் நினைக்கிறேன். அந்த மஹ்தியினுடைய அந்த அரசவைக்கு ஒரு ஆள் வந்தார். ஒரு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பெரிய ஆள் மாதிரி இருக்கிறாரு. வந்தார். வந்து ஒரு செருப்பு இருக்கு, ஒரு ஜோடி செருப்பு, அதை கொண்டு மன்னரிடத்துல கொடுத்து, ஹாதிஹி நஅலு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்தின செருப்புன்னு கொண்டு போய் கொடுத்தார். யார்கிட்ட? மன்னர் மஹ்தி இடத்துல ஒரு பொது நபர் ஒருவர், அவரு முன்ன பின்ன பார்த்ததில்லை, அவருக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஒரு காசு பணங்களுடைய தேவை இருக்கு. சரி, மன்னர் இடத்துல போய் நம்ம இந்த மாதிரி இந்த செருப்பை கொண்டு போய் கொடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்புன்னு சொன்னா கொண்டா அதை அவங்க பெருசாக முத்தமிட்டு அதற்கு மரியாதை செய்து அதுக்கு பொற்காசுகள் தருவாங்கிற ஆசையில வந்து சொல்லிவிட்டார். எப்படி சொன்னாரு? ஹாதிஹி நஅலு ரசூலில்லாஹி சொன்னார், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்புன்னு சொன்னார். உடனே மன்னர் என்ன செஞ்சாங்க? சரி, அவருக்கு தெரிஞ்சிருச்சு இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு இல்லை, இந்த செருப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததும் இல்லை அணிந்ததும் இல்லை, நல்லா தெரியும். இருந்தாலும் அதை வாங்கி இப்படி கண்ணுல லேசா ஒத்திக்கிட்டு அதை கீழே வச்சுட்டு அவருக்கு ஒரு 10,000 திருகம் பொற்காசாக கொடுத்தார். அவர் வாங்கிட்டு போயிட்டார். போனதுக்கு அப்புறம் அவருக்கு நல்ல வெளியில போனதுக்கு அப்புறம் தன்னுடைய அரசவையில் இருந்த மந்திரிகள்கிட்ட சொன்னாரு, எனக்கு நல்லா தெரியும் இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தின செருப்பு இல்லை, இது நபியினுடைய நஅல முபாரக்கான செருப்பு இல்லைன்னு எனக்கு நன்கு தெரியும். இப்ப நான் வந்துட்டு அதை மறுத்தேன்னு சொன்னா அவன் வந்து ஒரு பொது மனிதன், அதாவது ஒரு விவரம் தெரிந்தவன் இல்லை, வெளியில போய் என்ன பரப்புவான் பாத்தீங்களா, மன்னர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிக்கல, நபியினுடைய செருப்புன்னு கொண்டு போய் கொடுத்துட்டு அதை உதாசீனப்படுத்திட்டாருங்க, என்னங்க மன்னர் இவரு ரசூலுல்லாஹையும் மதிக்காத அப்படின்னு பெருசா என்ன சொல்லுவான், ஊதி பெருசாக்கிடுவான்.
நம்ம அரசவைக்கு நமக்கே ஒரு பெரிய களங்கத்தை உண்டாக்கணும். அதனால இப்ப வரைக்கும் அவருடைய பிரச்சனைக்கு தீர்வு என்ன, ஏதோ எதிர்பார்த்து வந்திருக்கிறார், அதை நம்ம கொடுத்து ஆஃப் பண்ணிட்டோம்னா போயிட்டு. யதார்த்தமாக இந்த வரலாறுகள்லாம் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, சில சமயங்களில் ஒரு பிரச்சனையினுடைய தீர்வுக்கு அல்லது பிரச்சனை பெருசாகாமல் இருப்பது, ஒண்ணு பிரச்சனையே தீர்வது, இன்னொன்று பிரச்சனை ஊதி பெருசாகாமல் இருப்பதற்கு நம்முடைய மௌனம் அது நல்லது என்பது தெரிய வருகிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவை பற்றி பேசுகிற பல விஷயங்களில் மௌனத்தை மெயினான விஷயமாக சொல்வார்கள். நீங்கள் அமைதியாக இருங்கள். நம்முடைய நற்பண்புகளில் ஒன்று எது தேவையில்லை அதை விட்டு தவிர்த்து விட்டு வாழ்வது. இதனால ஒரு பெரிய மேற்று ஒன்றும் இல்லை, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவரை தண்டிக்கிறதுனால ஒன்றும் ஒரு பெரிய விஷயமாக போறதில்லை. அவர் ஏதோ ஒரு ஆசையில வந்து கேட்கிறாரு, ரைட் நம்ம பணத்தை கொடுத்து அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மன்னருடைய யுக்தி இன்னைக்கும் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லி தரல. என்னடா, சில சமயங்களில் ஒரு விஷயத்தை நாம தெரிந்தும் தெரியாதது போல காண்பிப்பது, நாம பார்த்தும் பார்க்காதது போல நம்மை வெளிப்படுத்துவது மிக நல்லது அந்த பிரச்சனையுடைய தீர்வுக்கு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை நற்பண்புகளோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.